பி.ஐ.எஸ் என்னும் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் 77ஆவது நிறுவன நாள் விழாவை முன்னிட்டு பி.ஐ.எஸ் கோயமுத்தூர் கிளை சார்பாக கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரி வளாகத்தில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்றன. இந்தியாவில் தயாரிக்கப்படும் பொருட்களின் தரத்தை சரிபார்த்து உலக அளவில் கொண்டு சேர்ப்பதில் பி.ஐ.எஸ் என்னும் இந்திய தரநிலைகள் பணியகம் முக்கிய பங்கு வகிக்கின்றது. இந்நிலையில் இந்திய பணியகத்தின் 77ஆவது நிறுவன நாள் விழாவை கோவை கிளை தரநிலைகள் பணியகம் மற்றும் கொங்குநாடு கல்லூரி ஆகியோர் இணைந்து நடத்தினர். முன்னதாக கல்லூரி வளாகத்தில் உள்ள முனைவர் மா. ஆறுசாமி கலையரங்கத்தில் நடைபெற்ற இதில் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் கோயமுத்தூர் கிளையின் தலைவர் கோபிநாத் துவக்க உரை ஆற்றினார். விழாவில் சிறப்பு விருந்தினராக கோயமுத்தூர் அறிவியல் மற்றும் தொழில்துறை சோதனை மற்றும் ஆராய்ச்சி மையத்தின் தலைவர் மோகன் செந்தில்குமார் கலந்து கொண்டு பேசினார். அப்போது அவர், இந்தியாவில் தயாரிக்கப்படுகின்ற பொருட்கள் அனைத்தும் தரமுடையதாக இருக்க வேண்டும் என்றும், உள்நாட்டு மற்றும் வெளிநாட்டு சந்தைகளில் இந்திய பொருட்கள் நுகர்வோரால் விரும்பி வாங்கப்படும் நிலை உருவாக வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். அடுத்த 5 ஆண்டுகளில் இந்தியா உலகளாவில் மூன்றாவது பெரிய பொருளாதார நாடாக உருவாவதற்கு இந்திய பொருட்களின் தரம் இன்றியமையாதது என்றும், குறிப்பாக மாணவ மாணவியர்களுக்கு தரம் தொடர்பான விழிப்புணர்வை ஏற்படுத்த வேண்டும் என்றும் வலியுறுத்தினார். முன்னதாக விழாவில் கல்லூரியின் செயலர் மற்றும் இயக்குநர் டாக்டர் சி.ஏ. வாசுகி இவ்விழாவிற்கு தலைமையேற்று தலைமை உரை ஆற்றினார். அவர் தம் உரையில் கொங்கு நாடு கலை அறிவியல் கல்லூரியின் பொன் விழா ஆண்டில் இந்திய தரநிலைகள் பணியகத்தின் 77ஆவது திருநாள் விழா கல்லூரியில் கொண்டாடப்படுவதற்கு நன்றி தெரிவித்தார். வருங்கால பாரதத்தை உருவாக்குவது இன்றைய இளைஞர்களின் கையில் என்றும், அவை இளமையாகவும் தூய்மையாகவும் தரமானதாகவும் இருக்க வேண்டும் என்றும் குறிப்பிட்டார். தொடர்ந்து இந்திய தரநிலைகள் பணியகத்தின் புகைப்பட கண்காட்சி நடைபெற்றது. மேலும் தரப்படுத்துதல் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் பள்ளி மற்றும் கல்லூரி மாணவ மாணவியருக்கு வினாடி வினா, பேச்சு போட்டி, பதாகை தயாரித்தல் ஆகிய போட்டிகள் நடைபெற்றன. நிகழ்ச்சியில் கல்லூரியின் முதல்வர் முனைவர் லக்ஷ்மணசாமி, கோவை கிளை பி பிரிவு விஞ்ஞானி கவின், இந்திய தரநிலைகள் பணியகத்தின் பொறியாளர் திவ்யபிரபா உள்பட கோவை மண்டலத்திற்கு உட்பட்ட கோவை, திருப்பூர், நீலகிரி உள்ளிட்ட 7 மாவட்டங்களிலிருந்து பலர் கலந்து கொண்டனர்.